ஹாய் பொம்மை குட்டீஸ்ங்களா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Meenu kutty vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, என் பாப்பாவோட பர்த்டே வீடியோவுக்கு வந்த கிஃப்ட்டு அதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு டால் பேபி, இது லைட்டு. இது ஃபஸ்ட்டு கிஃப்ட். நெக்ஸ்ட்டு இது ஒரு ஆட்டோமேட்டிக் நாய்க்குட்டி.
சூப்பர் ஸ்டார் ஐயா, நீங்க தெய்வம் மாதிரி என் நெஞ்சில பாக வாசிங்க. எதிர்காலத்துல உன் வாழ்க்கையில நாயுடுன்னு ஒரு கேரக்டர் கிராஸ் பண்ணுங்கிறது தெரிஞ்சுட்டு அவர் உன்னை தங்கச்சிட்டு இருக்காரு. நீ நல்லா இருக்கணும்.
அதுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு டால் பேபி.
கல்பனா, நானும் நீங்க என்ன சித்தப்பானோ அங்கிள்னோ கூப்பிடுறதுக்கு முன்னாடி என் மனசுல இருக்கிற விஷயத்த சொல்லட்டுமா?
அப்புறம் அடுத்தது
நானும் ஒண்ணு மனசு நினைச்சு மனசுல ஒரு காதல் கோட்டை கட்டிட்டு இருக்கேன்.
இது ஒரு ஃப்ரெண்ட் கொடுத்தது.
இல்ல, இப்பதான் கரகால் போட்டிருக்கேன், கார்பன் ரோடு நடந்துட்டு இருக்கு.
நேம்லாம் தெரியல. ஆக மொத்தத்தில் மாமாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவங்க ஒர்க்கர்ஸ்லாம் கொடுத்த கிஃப்ட்ஸ்.
காதல் காட்டுக்கு வந்துட்டுமா? கால் கால் கால்.
நெக்ஸ்ட்டு இது வந்து ஒருத்தவங்க ஒரு ஃபேமிலி கொடுத்தாங்க ஸ்வீட்ஸ். இதில் எல்லா ஸ்நாக்ஸ், குக்கிங் பிஸ்கெட்லாம் இருக்கும்.
நான் தருவேன். இல்ல, நான் தருவேன்.
அடுத்தது இது அவங்களே கொடுத்தது தான் வெண்ணிலா கேக்.
நீ முதல்ல என்ன பண்ண போற வச்சுக்க.
இது வெண்ணிலா கேக் தானே?
அப்புறம் என்ன மேட்ரு ஓவர்.
வெண்ணிலா கேக். இது ஸ்ட்ராபெரி கேக். இது வந்து ஒரு ஆள் கொடுத்த கிஃப்ட். என்னோட பாப்பா பர்த்டேக்கு என்னென்ன கிஃப்ட் வந்துச்சோ அதெல்லாம் வீடியோஸாக போடுறேன். நெக்ஸ்ட்டு இது ஒரு கிஃப்ட்டு. குட்டி குழந்தைல்ல, அதனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி பொம்மை அந்த மாதிரி கிஃப்ட்டு.
என்ன விட்டு பாடி பில்டர் தெரியுமா நீ? இது
அடுத்தது ஒரு ட்ரெஸ். கவரில் பிச்சுட்டான். இது வந்து ஷர்ட் பேண்ட்.
அழகா இருந்தது. சிரிச்சா கன்னத்துல குழி விழுது, அதான் காட்டிட்டேன். கன்ஃபியூஸ் பண்ணாலே ஆனந்தம் சிரிச்சாலும் கன்னத்துல குழி விழுது. என்ன குழந்தை சொல்றாள? ஓ, கன்ஃபியூஸ் பண்றியா?
நெக்ஸ்ட்டு இது யார் வாங்கி கொடுத்தாங்கன்னா, இது வந்து தலை ப்ளவுஸ், கை ப்ளவுஸ். இது ஷால், இந்த பெரியவங்களாம் போடுவாங்களா அந்த மாதிரி. இது ஒரு குட்டி ஃப்ராக்.
எதுக்குப்பா கேட்கிறா?
இது ஒரு குட்டி ஃப்ராக். இது சும்மா ரஃபீஸ் யூஸ் பண்ணுற ஃப்ராக்.
நேற்று ஒரு புது ஏரியாவுக்கு போனேன். அங்க ஒரு நாய் என்னை பார்த்து குலைச்சிச்சு.
அதே ஃப்ராக்கில் இன்னொரு ஃப்ராக் குட்டியாக க்யூட்டாக இருக்குல்ல, க்யூட் ஃப்ராக்.
போயிடலாமா? சரியா? அண்ணே என்ன வந்து எதுக்காக உனக்கு சார் என்ன தெரியுமா?
நெக்ஸ்ட்டு இது வந்து இந்த காலு போகிற ப்ளவுஸ். அதே மாடல்லாம் வேறு ட்ரெஸ் இது.
இதே
இது எப்படின்னா தலையில் குல்லா
ஒரு கருத்து வைக்கவே கிடையாதுல்ல.
குல்லாவோட.
ஆமா, போர்டு போட்டுருக்கீங்க. இது வரைக்கும் யாருக்கும் வாடகை விடல.
இது ஒரு ட்ரெஸ். இது பாய் பேபி ட்ரெஸ்.
அண்ணே, யாரோ உங்க சொந்தக்காரர் வர மாதிரி தெரியுது.
நெக்ஸ்ட்டு இது ஒரு பேபி தான்.
குமார், ஒரு நிமிஷம்.
இதுலேயும் வந்து பேட்ரி போடணும். இன்னும் இதில் பேட்ரி போடல. போட்டால் நான் ஃபஸ்ட்டு ஒரு பொம்மை காமிச்சேனே அந்த மாதிரி இதுவும் டான்ஸ் ஆடும்.
வீடு வாடகை பேசணும். ஹவுஸ் ஓனரே இவர்தான்.
அடுத்தது இது ஒருத்தவங்க வாங்கி கொடுத்து அந்த கிஃப்டில் வந்து ஷூ.
நான் எதிர்பார்க்கல சார். என்ன ஆகுங்க சார்? எனக்கு வீடு வேணும் சார். வீடு வாடகை விடுவீங்களா?
இது இன்னொரு கிஃப்டில் வந்த ஷூ.
என் அவசரம் புரிஞ்சுக்காம நீங்க
இதுவும் வந்து கிஃப்ட்டு வாங்கி பண்ணவங்க தான். பேர் தெரியல, அதனால் இது ஒரு ஷூ.
அவன் நோயாளி போற மாதிரி சைட் அடிப்பேன். நேற்று நீங்க தாங்க முடியும். ஐயா, நீங்க நேரம்லாம் நீங்க நல்ல
நெக்ஸ்ட்டு இன்னொரு ட்ரெஸ். இது இன்னொரு கிளாத். இது வந்து எப்படின்னா கம்பளி மாடல். அது உள்ளே நல்லா சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி கிளாத்.
ஆனந்து, உங்களுடைய வார்த்தைக்காக இவனுக்கு வீடு வாடகை கொடுக்குற முயற்சி பண்றேன். ஆனா வாடகை லோன் சொன்னா தூக்கி போடுவேன். நான் அவரோட பேசுறேன். தம்பி, வீடு ஓகே, thank you. Advance 5000 ரூபாய். அப்புறம் வாடகை
நெக்ஸ்ட்டு இது வந்து ஜாக்கெட். இது வந்து 2 வயசு பாப்பாவுக்கு போடுறது. ஆனால் குளிருக்கு இந்த ஜாக்கெட் யூஸ் பண்ணுறது. நல்லா ஸ்பாஞ்சு உள்ளே எல்லாம் புசு புசுன்னு இருக்கிற மாதிரி குளிருக்கு இதமாக இருக்கும்.
அடுத்து லாட்ஜ் வாடகை சொல்லுங்க.
அடுத்தது இன்னொருத்தவங்க இன்னொரு shoe gift.
என்னப்பா? சாரி, இது வாய வாய கூப்பிட்டியா?
Nice colour.
அதெல்லாம் நான் மாத்துறேன்.
Next ஒரு சொட்ரு மாதிரி ட்ரெஸ்.
கடைசியா காலி பண்ண கடைக்கார பூட்டை காலி விட்டு போயிட்டா. நம்ம காம்பவுண்ட் சீனா மாதிரி திருட்டெல்லாம் போகாது. நம்பிக்கையில நீயே போட்டு வாய் போட்டுக்க. ஹலோ, கையை கொடுக்க மாட்டேங்கிறானே.
அதுக்கு ஒரு இன்னொரு கவுன். இது ஒரு ட்ரெஸ். இதுவும் தொப்பி மாடல் தான். சேம் இந்த கலரில் வந்து இதோட மூணாவது கலர், ஆனால் ஒரே மாடல். இது தொப்பி, அது தொப்பி இல்லாதது.
யோ, அதான் பசங்க வச்சிருக்காருல்ல, அதை ஏன் ஒட்டிட்டு இருக்கீல்ல? அப்புறம் ஆபீஸ் இடிஞ்சு வர மாதிரி இடிச்சிட்டு இருக்க. அண்ணா, இந்த லெட்டர் கொஞ்சம் எழுதி கொடுங்க. ஏன் உனக்கு எழுத தெரியாதா? எழுத தெரியாதா? அப்புறம் பைத்தியம் மாதிரி லெட்டர் எழுதிட்டு இருக்க. எடுத்துக்க மேல. அண்ணா, மேல தூ போடுங்க. யார் மேல? லெட்டர் மேல என்ன? இல்லையா? பத்தி பாத்தியா நீ?
இது ஒரு குட்டி ட்ரெஸ்.
அன்புள்ள மாமாவுக்கு
ஒரே டிசைன், ஆனால் வேறு வேறு கலர்ஸ்.
ஆரோக்கியசாமி எழுதிக் கொள்வது.
இது தொப்பி மாடல்.
இங்கு யாவரும் நலம், அதுபோல் அங்கு உங்கள் நலமறிய ஆவல். எல்லாரும் வழக்கமா எழுதுறத ஏன் எழுத வேஸ்ட் பண்ற? வேற விஷயத்து வாய. அண்ணா, எல்லாம் எழுதுவேன். ஆமா, சம்பிரதாயம்.
இது ஒரு சொட்டர்.
இங்கு யாவரும் நலம், அங்கு நலம் அறிய ஆவல்.
ஃபஸ்ட் காமிச்சேனே அந்த மாதிரி குளிருக்கு போட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
சொல்லு. இப்ப மாமா அணிவது இங்கு அம்மாவுக்கு 4 நாளா இடுப்பு வலி, அப்பாவுக்கு ஒரு வாரமா நெஞ்சு வலி, தம்பி ஸ்கூலுக்கு போகும்போது ஆட்டோ வாங்கிட்டான், தாய் ஹாஸ்பிட்டல்ல கிடக்கான், தங்கச்சிக்கு 4 நாளா டைபாய்டு ஜுரம் வந்து கீழ்பாக்க ஹாஸ்பிட்டல் இருக்கு.
புதுசு புதுசுன்னு நல்லா சாஃப்டாக, வெளியவும் நல்லா ஸ்பாஞ்சாக நைஸ் ஸ்வெட்டர்ஸ். அடுத்தது இன்னொருத்தவங்க கிஃப்ட், இன்னொரு ஷூ.
மேலும் உங்களுக்கு எனக்கு 4 நாளா லூஸ் மோஷன். இதுபோல் அங்கு அத்தைக்கு ஆஸ்துமா என்று கேள்விப்பட்டேன், இப்போது எப்படி உள்ளது?
இன்னொரு ஜாக்கெட்.
மாமாவுக்கு மஞ்சள் காமாலை இப்போ குணமாகிவிட்டதா?
இது கிஃப்ட் தான். மொத்தம் 3 ஜாக்கெட். இது பேர் ஜாக்கெட் தானே?
நான் ஊருக்கு வரும்போது தாத்தா பாட்டி படுத்த படுக்கையா கிடந்தாங்க, இனிமே எந்திப்பாங்களா புட்டுக்குவாங்களா என்று எழுதணும். ஓகே. வேற குடும்பத்துல பசுமாடு வந்துச்சு. அதுக்கு என்ன? பசுமாடு கண்ணுட்டி போடும்போது பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன், மாடு உயிரோடு இருக்கா என்று எழுதவும்.
இது இன்னொருத்தவங்க சாக்லேட் கொடுத்த கிஃப்ட். அவங்க வந்து ட்ரெஸ்ஸோட கொடுத்தாங்க.
ஏன் கசக்கி போட்டீங்க? என்ன டேய், இன்னும் 10 நாள பரம்பரையே புடிச்சு ஸ்டேஜ்ல இருக்கு.
இந்த ட்ரெஸ் இது வந்து லேடி ட்ரெஸ் தான்.
நலம் நலமறி ஆவல்னு கேட்டு எழுத சொல்றேன். என்ன தைரியமா படிச்சு விடுற?
நல்லா லாவெண்டர் கலர்.
அதெல்லாம் எழுதாம எப்படி லெட்டர் எழுதுற மாதிரி எழுதுற?
இதுதான் ஃப்ரண்ட்டு.
இந்த பாரு, உள்ள நேரா போய் ஹலோ ஸ்டார்ட் இமிடியேட்னு ஒரு தந்தி எழுதி போ, நீ வந்து சொல்லுவான்.
ஆமாம், இதுதான் ஃப்ரண்ட்டு. Nice colour.
போடா, எனக்கு எழுத்துறாரு வாங்கல. போடா, நேரா பசுப்பட்டி போய் சொல்லிட்டு வா.
இது இன்னொரு சாக்லேட் கிஃப்ட். இந்த சாக்லேட் சூப்பராக இருக்கும். இதுவும் செம்ம சூப்பராக இருக்கும். இது ஃப்ராக் மாடல். ஃப்ரண்ட்டில் இதுக்கு ஒரு ஃபேண்ட்டு, லைட் பிங்கி. நெக்ஸ்ட்டு இதுவும் சேட்டா ஒருத்தவங்க கேரளாக்காரங்க, நம்மளோட ஃப்ரெண்டு தான். இது சூப்பராக இருக்குது இந்த ரெண்டு கவுனுமே. இதுதான் லேடிஸ் ட்ரெஸ்ஸு, மூணு ட்ரெஸ்ஸு லேடிஸ் போடுற மாதிரி. நெக்ஸ்ட்டு எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கிஃப்ட் இதுவும் பாப்பாவுக்கு வந்த கிஃப்ட். இந்த பொம்மையும் ஸோ க்யூட், ரொம்ப சாஃப்ட். என் பாப்பா விட இது பெருசாக இருக்குது. இது பொண்ணொருத்தவங்க ஒரு கிஃப்ட். இது வந்து எப்படின்னா இப்படி ஒரு ஃபேண்ட். இதெல்லாம் இங்கே குளிர்காலன்றனால அந்த மாதிரி கிளாத்து ஃபேண்ட்டு, ஜாக்கெட். இது
ஆமா, கோஆபரேஷன் ரெண்டு தான். ஆனா நான் சுவாமி இல்லைன்னு நானா உங்களுக்கு சுவாமியா தெரியல?
இது இன்னொரு
ஆமா ஆமா, நீ எங்க காம்பவுண்ட் எழுதி வாங்கலே புரியாது. ஆனந்த்,
கிஃப்ட்.
வீடு என்னதுங்க, அவங்க குடியிருக்காங்க.
ஓ, மூஞ்சி பார்க்கும்போதே நினைச்சேன். உள்ள போய் பாருங்க. என்ன, இந்த பொண்ணோட புகஜாடை பார்த்தா கல்பனா மாதிரி இல்ல? ஆமா, பேரண்ட்ஸ்னா ஒரு ஜாடையா தான் இருப்பாங்க. ஏய், குழந்தையா அண்ணே, இது கல்பனாவோட பொண்ணு. ஒரு இன்ச்சு கூட பயணம் பண்ண விட மாட்டாங்க போல இருக்கு. கத்தி மாதிரி கட் பண்றாங்க.
நெக்ஸ்ட்டு
கிழவி வரா வரா. டேய், பாரதி ராஜா படத்து ஹீரோயின் மாதிரி கால் வரியா கை வரியா வருது. ஊர்ல கூட நம்ம ஏற்கனவே இருந்தாலும் இருந்தோம். இங்க புதுசா இருக்குமா?
அடுத்து ஒரு கிஃப்ட், ஷூ. இது அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் வாங்கினவங்கள, அதில் ஒரு ஷூ.
மண் ரோட்ல நடந்துட்டு இருந்தேன். மவுண்ட் ரோட்ல காலடி எடுத்து வச்சோன்னா லொகேஷன் போய் அந்த பத்தி டீடைல் பார்த்தியா நீ? கேளாது.
நெக்ஸ்ட்டு இப்போ ஆண்டவே ஒரு கிஃப்ட், அடுத்து டிஷர்ட்ஸ், அதுக்கேற்ற பேண்ட்,
ஓகே, மெட்ராஸ் வந்திருக்கேன். இது ஒரு வில்லங்கமான ஊரு. செல்லுன்னு கொடூரமா கூப்பிடுவானுங்க.
நெக்ஸ்ட் இன்னொரு டிஷர்ட்ஸ்,
அப்புறம் ஜெயில கொண்டு போய் விட்டுருவானுங்க. பரவாயில்லையா? ஏன் சரிதான், ஜெயில ஜெயில இருந்தா தள்ளி போயிடும்.
அதுக்கேற்ற பேண்ட்,
அதுக்கெல்லாம் ஒரு ஏற்பாடு பண்ண வருவேன். இங்க என் மருமகன் இருக்கேன், அவனை பார்த்தா எல்லாத்தையும் பார்க்கலாம். அது ஒண்ணும் பெரிய விஷயமே இல்ல.
இன்னொரு.
இந்த கட் அவுட்ல காக்கி பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரியே இருப்பேன். இப்ப நீ கண்ணாடி தானே போட்டுருக்க, அவன் கண்ணாடிக்கு பின்னாடி ஒளியிற மாதிரியே ஒரு கண்ணாடி போட்டிருப்பேன். பெரிய உத்தியோகமா தான் இருக்கேன். ஏதோ பெட்ரோலியம் கார்பரேஷன் கடுதாசி போட்டான்.
ஓகே, அவ்வளோதான் வீடியோஸ் சூப்பராக முடிஞ்சிருச்சு. பர்த்டே கிஃப்ட், ட்ரெஸ் எல்லாமே ஓகே.
எப்படி பெட்ரோலியம் கார்பரேஷன் அமெரிக்கா போயிருக்குது.
அடுத்த ஒரு மினி விலாகில் மீட் பண்ணுறேன். பாய் பாய்.
டேய் மாப்ள.